இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். Behold, I come quickly. உலகத்தை நியாயந்திருக்கிற நியாயாதிபதியாய் இயேசு வரப்போகிறார். சீக்கிரமாய் வரப்போகிறார்.
இல்லாமல் காணாமல் போன ஒரு இனம், தொலைந்து போன ஒரு மொழி, இல்லாமல் போன ஒரு தலைநகரம், அதோடு கூட அவர்கள் இழந்து போன ஒரு நியாயப்பிரமாண முறை, பலி பொருள், ஆசாரியத்துவம் அத்தனையும் இந்த எழுபத்தாறு வருஷத்துக்குள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வருஷம் ஒரு இன்ச்சு கூட இதெல்லாம் இல்லை. ஆனா இந்த எழுபத்தாறு வருஷத்துல அத்தனையும் வந்துருச்சு. அப்படின்னா யோசித்து பாருங்க, இது எவ்வளவு பெரிய மிக முக்கியமான காலம்.
שמי גלעד רוטשטיין, אני מנהל מכון המקדש. החזון שלנו במכון הוא להתקדם לקראת בניין בית המקדש במהרה בימינו. עכשיו משימתנו היא לקיים את הציווי האלוקי ועשו לי מקדש ושכנתי בתוכם, ובשביל לקיים את הנבואה ואת האמירה של הקדוש ברוך הוא שכי ביתי בית תפילה יקרא לכל העמים. אנו רואים כבר היום שינוי גדול בתודעה הלאומית וברצון הלאומי להתקדם למקדש. חייבים לבצע את המשימה בכל הכוח ולהתקדם לבניין הבית במהרה בימינו.
שמי ישראל אריאל, ולפני חמישים ושבע שנה זכינו להיכנס יחד עם הצנחנים שכבשו את הר הבית ומקום המקדש. שם שרו, אמרו הלל, הייתה שמחה עצומה שהקיפה למעשה את כל כדור הארץ. עם ישראל זכה לנס הגדול לחזור למקום המקדש אחרי אלפיים שנה. אנחנו יודעים את המציאות כרגע, זאת המשימה, העם היהודי חייב לחזור למקדש, ורק כשעם ישראל יחזור לבית המקדש, נזכה גם לשלום.
இந்த ஏழாவது பேரரசினுடைய நாட்களிலே பிரியமானவர்களே, அவ்வேழிலிருந்து தோன்றுகிற எட்டாவதவன் அந்தி கிறிஸ்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வெளிப்படலாம். அதற்கான அடையாளங்கள் இப்போது நம்முடைய காலத்திலேயே தோன்றியிருக்கிறது. இவங்க கொடுத்த அந்த சஸ்டைனபிள் குளோபல் டெவலப்மெண்ட் இல்லைன்னா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் எஸ்டிஜி, நீங்கள் கணனி பயன்படுத்தக்கூடியவர்கள் கணனியில் எஸ்டிஜின்னு போடுங்க போதும். வெறும் எஸ்டிஜின்னு போட்டிங்கனாலே அந்த பதினேழு கோல்ஸ், அந்த பதினேழு கோல்ஸுடைய விளக்கம் இருக்கும். கர்த்தருக்கு சித்தமானால் அந்த பதினேழு கோல்ஸை பற்றி அது எப்படி இன்றைக்கு அந்த அந்தி கிறிஸ்து நாட்களுக்கு நேராக நம்மை நடத்தி கொண்டு போகிறது என்பதை ஒரு நாள் நான் உங்களுக்கு கர்த்தர் சித்தமானால் நான் விளக்கி சொல்லுகிறேன். பிரியமானவர்கள், அந்த பதினேழு கோலையும் குறித்து வருவதற்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கோப்பன்ஹேகனில் ஒரு சம்மிட் நடந்துச்சு. அந்த சம்மிட்டில் வெளி அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த சம்மிட்டில் வெளிப்படையாக சொன்னாங்க, ஒரு ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் வரணும், ஒரு ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் வந்தால் தான் அந்த நாட்டை காப்பாற்ற முடியும், இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும். அந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டுக்கு இந்த உலகத்தை காப்பாற்றுகிற பவர் கொடுக்கணும். அது மாத்திரமல்ல, அதனுடைய மூன்றாவது சரத்து, அந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் இணங்கி வராத நாடுகளை தண்டிக்கிற அதிகாரம், அவர்களை பனிஷ் பண்ணுகிற அதிகாரம் அதற்கு இருக்க வேண்டும் என்று சொன்னாங்க. அன்றைக்கு எல்லா நாடுகளும் ஒத்துக்கொள்ளலை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து செப்டம்பர் மாதத்தில் நூற்றி ஐம்பது நாடுகள் அந்த தீர்மானத்தை ஒத்துக்கொண்டிருக்கின்றன. இந்த தீர்மானத்தை பற்றி பிரியமானவர்களே, இந்த டிரான்ஸ்ஃபார்மிங் அவர் வேர்ல்ட், இந்த உலகத்துக்கு ஒரு உருமாற்றம் தேவை, ஒரு நவ யுக உலக அமைப்பு வர வேண்டும் என்ற இந்த தீர்மானத்தை குறித்து அதனுடைய முகவரையில் சொல்லியிருக்காங்க. This agenda is a plan of action for people, planet and prosperity. It also seeks to strengthen universal peace in larger freedom. இதெல்லாம் பெரிய வார்த்தைகள், அவன் பெருமையானவைகள் இல்லாவிட்டால் பெரிதானவைகளை பேசுவதில் எதுவுமே எதிர்ப்பில்லை. எப்படி உலக பீஸ் வரும்? பிரியமானவர்களே, ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது. இந்த உலக பீஸ் வரணும்னா எல்லா மதமும் ஒன்றுன்னு வந்துடணும். இன்றைக்கி போப்பாண்டவர் அதை டிக்ளேர் பண்ணியிருக்கிறார், எல்லா மதமும் ஒன்று தான் அப்படின்னு. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டு. அதை ஒன்றை சுட்டி காட்டி நான் முடிக்க விரும்புகிறேன். நேச்சுரல் நியூஸ் என்ற ஒரு நியூஸில், இவர் கிறிஸ்தவர் அல்ல, இவர் ஒரு உலக சிந்தனையாளர் மைக் ஆடம்ஸ், அவர் இந்த தீர்மானங்களை பற்றி சொல்லியிருக்கிறாரு. The United Nations two thousand thirty agenda decoded. அதில் மறைஞ்சிருக்கிறதை நான் வெளியே சொல்கிறேன். It is a blueprint for the global enslavement of humanity under the boots of corporate masters. இந்த ரெண்டாயிரத்தி முப்பதுல முப்பதுக்குள்ளாக உலகத்தில் ஒரு பெரிய உருமாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று இன்றைக்கு ஐநாவில் ஏற்படுத்தியிருக்கிற தீர்மானம் மனிதர்களை, மனித குலத்தை அடிமைப்படுத்துகிற ஒரு தீர்மானம் என்று விளக்கம் சொல்லியிருக்கிறார். நம்முடைய கண்களுக்கு முன்பாக நம்ம வாழ்கிற இந்த நாட்களில் பிரியமானவர்களே, ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் மிக சாதாரணமாக வெளிப்பட ஆரம்பித்து விட்டது.
Things are changing fast in this digital world, so much so that a growing number of businesses will not even accept cash anymore.
Yeah, they are starting to set up reverse A T Ms that quickly turns cash into a prepaid debit card to be used on the fly. Andre Clark explains.
I think there's a huge Impetus now for a national digital infrastructure. Digitization in, in healthcare is, I think, one of the great game changers. You know, we should be helping countries to develop a national digital infrastructure.
Officially discontinues pennies. Real I Ds are being implemented all across America. A digital cash potentially coming to Europe by October two thousand twenty-five. There's a major worldwide push to control every aspect of our lives digitally.
Welcome back, viewers. Corruption has long been a roadblock to India's progress and development. From high-profile raids on government officials to piles of unaccounted cash found in the homes of public servants and judges, scandals continue to emerge across sectors. And now the Reserve Bank of India has raised two alarms. One, despite India going big on digital transactions, the value and volume banknotes in circulations has grown. The value today stands at a phenomenal thirty-six point eight eight lakh crore. Interestingly, T D P chief and Andhra Pradesh Chief Minister N. Chandrababu Naidu today added a twist to the currency debate. The ally of the B J P at the centre urged the government to stop printing high-value notes like five hundred. He pitched for a nationwide shift to digital payments, calling this an era of digital currency. Naidu appealed to his party cadre to embrace online donations and move away from cash transactions. He said that when donations can be made uh, with a Q R code, there's no need for cash distribution. Naidu stressed that going digital will help curb corruption and bring greater transparency in political and public funding.
பேதுருவை பார்த்து சொல்லும் போது ஆழத்திலே வலையை போடு, மீனை பிடி எல்லாம் சொன்னார். அடுத்து அவர் சொன்ன வார்த்தை, வலை பழுது பாட்டு பழுது பார்த்து கொண்டிருந்ததான யோவானை பார்த்து என்னை பின்பற்றி வா என்றார். முதலாவதாக மீன் பிடிக்கிற ஒருவன் வேண்டும், அடுத்து வலையை பழுது பார்க்கிறவன் ஒருவன் வேண்டும். சபைக்கு ஆத்துமாக்களை கொண்டு வருகிற சுவிசேஷகன் வேண்டும். அதே நேரத்தில் சபையை பழுது பார்த்து இயேசுக்கு பின்னால் கொண்டு போகிறவன் ஒருவன் வேண்டும். இன்னைக்கு சபை பழுது பார்க்கிற இடத்தில் இல்லை, கிறிஸ்தவர்கள் பழுது பார்க்கிற இடத்தில் இல்லை. அடுத்தவனை குற்றப்படுத்துவதிலும் அடுத்த அடுத்தவங்களுடைய அடுத்த சபையை பார்த்து அடுத்த டினாமினேஷனை பார்த்து நீ வருகையில் போக மாட்ட, நீ பரலோகத்துக்கு போக மாட்ட, நீ வசனத்தில் இல்லை, நீ பாவி, இந்த மாதிரி குற்றப்படுத்துவதற்குத்தான் இன்னைக்கு சபையும் கிறிஸ்தவர்களும் ஆயத்தப்பட்டிருக்கிறார்களே ஒழிய, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினொன்னில். நம்மை நாமே நிதானித்து அறிகிற இடத்தில் சபை இல்லை. அதனுடைய விளைவு என்ன? எப்படி யூதர்கள் இஸ்ரவேலர்கள் இயேசுவை இழந்தார்களோ அதே நேரத்தில் அதே இடத்தில் தான் இப்பொழுது சபை இருக்கிறது. மேசியா வந்து பிறக்கும் பொழுது அவர் பிறந்து விட்டார் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. எங்கேயோ இருக்கிற புறஜாதி வானசாஸ்திரிகள் வந்து எருசலேமில் அறிவிக்கிறார்கள், யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறாரே எங்கே என்று சொல்லி. அதே நிலைமைதான் இன்னைக்கு சபைக்கு. இன்னைக்கு உலகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது இயேசு வருகிறார் என்று, அடையாளங்கள் சொல்லுகிறது இயேசு வருகிறார் என்று. உலகத்தில் உள்ள ஒவ்வொரு அடையாளமும் மத்தேயு இருபத்தி நான்கு அதிகாரம் மூன்றாவது முதல் எட்டு வசனத்தில் அவர் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் தெளிவாக சொல்லுகிறது இயேசு வருகிறார் என்று. ஆனால் வேதத்தை கையில வைத்திருக்கிற சபைக்கு அது தெரியவில்லை. அதனுடைய விளைவு என்ன? எப்படி யூதர்கள் இயேசுவை இழந்தார்களோ அதே போல சபை இயேசுவை இழக்கிற இடத்திற்கு வரப்போகிறது. நம்மை நாமே நிதானித்து அறிந்து ஆயத்தப்படுதல் ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த காலகட்டம் மிக சமீபம், நாளானது மிக சமீபம். அப்போஸ்தலர்களே சொல்றாங்க, நாளானது சமீபமாய் எவ்வளவு சமீபமாய் வருகிறது நீங்கள் காண்கிறீர்களோ. அப்படியானால் நீங்கள் நாள் சமீபம் என்பதை காண்கிறீர்களா? சீக்கிரம் வருக வருங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேர் கிறிஸ்தவங்கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னா, இயேசு வருவார்னு தெரியும், ஆனா அவ்வளவு சீக்கிரம் வரமாட்டார், அதான் அவங்களுடைய எண்ணம். ஏன்னா அவர்களுக்கு நிறைய விஷன்ஸ் இருக்கு, அவங்களுக்கு நிறைய எதிர்கால திட்டங்கள் இருக்கு, அதெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகுதான் அவர் வருவார்னு இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இயேசு கேட்டு பாருங்க வருகையை பத்தி, அதெல்லாம் வருவார் தெரியும், இயேசு வருவார் தெரியாதா எங்களுக்கு? நல்லா தெரியும். ஆயத்தமா இருக்கிறீங்களா? என்ன இப்போ இப்போ வந்துட போறாரு, இன்னும் எவ்வளோ காலம் இருக்குது, இன்னும் நடக்க வேண்டியது. அதிலும் ஸ்பிரிச்சுவலா வேற சொல்லுவாங்க, இன்னும் எவ்வளோ பேருக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டியிருக்கு, எவ்வளோ மொழியில புத்தகம் பைபிள் எல்லாம் பிரிண்ட் ஆக வேண்டி இருக்கு, அதெல்லாம் இருக்கிறதுனால சீக்கிரத்தில் இயேசு வரமாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், பதினைந்து ஆண்டு நூற்றாண்டு காலமாக பைபிளே கிடையாது, ஒரே ஒரு மொழியில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இங்கிலீஷ்லேயே டிரான்ஸ்லேட் பண்ணாங்க.
அதனால அந்த பதினஞ்சு ஆண்டு காலமும் எந்த மொழிக்கும் போகலை. இந்தியாவில் தமிழ் மொழிக்கே பதினேழு பதினெட்டாம் பதினேழாம் நூற்றாண்டு தான் வந்துச்சு. இந்த பைபிள் டிரான்ஸ்லேட் ஆகலை, இன்னும் வந்து சுவிசேஷம் போகலை, இன்னும் அவங்களுக்கு சொல்லலை இவங்களுக்கு சொல்லலைன்னு உங்களுக்கு நீங்களே அந்த வருகையில் போகாமல் இருப்பதற்கான காரணங்களை உண்டு பண்ணி கொள்ளாதிருங்கள். அது பரலோகத்தினுடையதான பாடு. உலகம் முழுவதும் சுவிசேஷம் சொல்லுவதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அவர் ஏற்படுத்துகிற ஆட்களை கொண்டு அவர் செய்வார். உங்களுக்கும் எனக்கும் வேலை அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவது. ஆயத்தப்பட்டிருக்கிறோமா?
இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். Behold, I come quickly. No man can escape on the judgment of the Lord. ஒரு மனிதனும் தப்ப முடியாது. நீ யாராக இருக்கலாம், உன் பதவி எவ்வளவு பெரிதாகவும் இருக்கலாம், ஒருவரும் தப்ப முடியாது. ஐயன் நியாய தீர்ப்பின் நாள். அந்த நாளிலே சகலரும் நடுக்கத்தோட நிப்பாங்க. அப்ப நீ எங்க நிப்பாய்ன்னு யோசித்து பார் மகனே, மகளை யோசித்து பார். இன்னும் கால தாமதம் பண்ணாத, இனி காலம் இல்லை. வாசற்படியிலே வந்து விட்டார், நியாயாதிபதி வந்து விட்டார், வெளிப்பட போகிறார். உலக ராஜ்யங்களை ஆளுகை செய்ய போகிற இயேசு வந்து விட்டார். அவர் முழு உலகத்தையும் ஆயிரம் வருஷம் அரசாட்சி பண்ண போகிறார். நீங்க சொல்வது எப்படி நம்புவது? இதுவரை நடந்து கொண்டிருக்கிற அத்தனையும் இந்த வேதத்தில் சொல்லப்பட்டவைகள் தான். இதில் எழுதப்பட்டபடிதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதில் சொல்லப்பட்டபடிதான் இனிமேலும் நடக்கும். இதுதான் சத்தியம். நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் என் இயேசு சீக்கிரமாய் வருகிறார். நீ எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்காவிட்டாலும் இயேசு சீக்கிரம் வருகிறார். நீ ஆயத்தமானாலும் ஆயத்தமாகாவிட்டாலும் இயேசு சீக்கிரம் வருகிறார். இதோ அவர் சீக்கிரமாய் வருகிறார்.